இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. இந்த பதிவானது கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி மாற்றங்கள் எப்படி வரும், எதன் மூலமாக இவர்களுக்கு இது இது நாள் வரையிலும் கடந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்கு, கிரகங்கள் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குது, அதிலேயும் நாம் எப்படி வாழ்க்கையை முறையாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்கலான்றது தாங்க இது. உங்கள் வீட்டு தோழியாக இருந்து என்னால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக இதை நான் உங்களுக்கு செய்கிறேங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பலன் பெற்றால் இறைவன் எனக்கு அருளிய அருளாக நான் ஏற்றுக்கிறேங்க. வரக்கூடிய காலங்களில் கடகராசிக்கு எப்படிப்பட்ட கிரக பலன்கள் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு தடைகள் நீங்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. ஏன்னா பொருளாதார ரீதியாக பல இடங்களில் நீங்கள் தடைகளை அனுபவிச்சிருப்பீங்க. வரவேண்டிய பணம் உங்களுக்கு ஒன்று வந்திருக்காது, இல்லையா கொடுத்த இடத்துல இருந்து வராமல் இருந்திருக்கலாம். சம்பளம் கிடைக்காம சில பேர் தவிச்சிருப்பீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் பணம் பொருளாதார ரீதியாக நீங்கள் பல மடங்கு ச கஷ்டத்தை நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் அனுபவிச்சாலும் இப்போ அந்த தடைகள் நீங்கக்கூடிய இடத்தில் உங்களுக்கு சூரியன் நல்ல அமைப்பில் இருக்காருங்க. சூரிய பகவான் இப்போ இந்த மா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிம்ம ராசியிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காரு. தன்னம்பிக்கையை கொடுக்குறார், தைரியத்தை கொடுக்குறார். எது வந்தாலும் என்னால் எல்லாம் முடியும், எதையும் கடந்துருவோம் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. இது ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இது. அதே போல் புதிய முயற்சிகள் எது செய்தாலும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்குதுங்க. புதிய முயற்சிக்கு உங்கள் எண்ணங்களும் சிந்தனைகளும் அதுக்கு வந்து ஏதாவது பண்ணுவோன்ற அந்த மாதிரியான அமைப்பு ஏற்படும். எதையாவது செய்ய மாட்டோமா அப்படின்னு. ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வராமல் இருந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். என்னால் முடிஞ்சு ஏதாவது பண்ணணும்ப்பா, ஏதாவது செய்யணும், நம்மளால் இதெல்லாம் பண்ண முடியாத, ஏன் பண்ண முடியாது அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படும் பொழுது புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக அமையுதுங்க. அதே போல் தொழில் போட்டிகள் இது நாள் வரையிலும் இருந்தது பார்த்தீங்கன்னா இப்போ குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் போட்டியால் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி இல்லாமல் ஸ்தம்பிச்சு போன மாதிரி சில கடகராசிக்கு நடந்துடுச்சு. இதெல்லாம் நடந்து இருக்கணும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு பொருந்தக்கூடியதாகத்தான் இதை நான் சொல்கிறேன். ஏன்னா பொது பலனில் பார்க்கும் பொழுது தொண்ணூறு பர்சன்ட் வந்து இந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது தொழில் ரீதியாக நீங்கள் பல சங்கடங்களை நிதர்சனமாக சந்திச்சிருப்பீங்க. இதே வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா அந்த வேலைக்கு நிறைய பிரச்சனைகளோடு அந்த வேலையில் ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்புகளோட செஞ்சுருப்பீங்க. அப்படியே இல்லைன்னா பிடிக்காமல் செய்தவர்களாக இருப்பீங்க. அந்த வேலை உங்களுக்கு பிடிக்காது.
என்ன பண்ணுறது அப்படின்ற எண்ணத்தோடு அந்த வேலையை கண்டினியூ பண்ணிட்டு இருப்பீங்க. சிலர் வேலையை விட்டு வரக்கூடிய சூழ்நிலையும் அமைஞ்சிருக்கும். இது எல்லாம் இவங்களுக்கு தொழில்னால பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்தது. தொழில் தடை நீங்கக்கூடிய அம்சத்தில் இப்போ இருக்கிறீங்க. சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதான் நவ கிரகங்களில் உங்களுக்கு சப்போர்ட் எப்படி கிடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் நல்ல சப்போர்ட் கிடைக்கணும், ரெண்டாவது ராசிநாதன் சப்போர்ட் கிடைக்கணும். அது எந்த ராசியாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணிட்டாலே மற்ற கிரகங்களால் நமக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. அப்படியே பாதிப்புகள் இருந்தாலும் அந்த நேரத்தில் நாம் வந்து அதை எப்படியாவது கடந்து போகிறதுக்கு, எளிமையாக கடந்து போகிறதுக்கு இந்த ரெண்டு கிரகங்கள் நமக்கு வந்து துணையாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்கிறார். அப்போ கடந்த காலங்களில் எப்படியோ கஷ்டப்பட்டு கடந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் எளிமையாக தீரக்கூடிய காலமாக இது அமைஞ்சிரும். அதே போல் கடன் தொல்லை படிப்படியாக குறைவதற்கான சூழ்நிலையும் இப்போ இருக்குது. ஏன்னா பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் பொழுது கடன் எளிமையாக குறைஞ்சிரும். கடன் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு கடன் அடைக்கலான்னு பார்த்தா இன்னொரு கடன் வந்துருச்சுங்க. கடன் அடைக்கணும்னு நினச்சது தான் தப்போ, நமக்கு கடன் முடியாமையே இருக்குது அப்படின்லாம் வருத்தப்பட்டவங்களா இருப்பீங்க. அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. எண்ணம் போல் வாழ்வுன்றா போல கடன் வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே இந்த கடன் வருதுன்னா நீங்கள் எதுவுமே நினைக்கலன்னா இன்னும் அதிகப்படியான கடன் வந்திருக்கும். அப்போ மனதளவில் கடனை தீக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் இருக்கிறீங்க இல்லையா, இந்த எண்ணங்கள் உங்களுக்கு பிரதிபலிக்கும் காலமாக இந்த காலம் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என்னதான் நான் பண்ணாலும் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு மனதளவில் கவலைப்படக்கூடிய கடகராசிக்கு இப்போ அற்புதமான பலன்கள் கொடுக்குங்க. காரணம் என்னன்னா, சூரியன் உங்களுக்கு அந்த இடத்தில் அமர்ந்து ம நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சிம்மராசியில இருந்து உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது அற்புதமான சூழ்நிலையாக மாறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் உங்கள் ராசிநாதன். அதுதான் நான் சொன்னேன், ராசிநாதனும் சப்போர்ட் பண்ணணும், சூரிய பகவானும் சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் மற்ற கிரகங்கள் மற்றபடி சப்போர்ட் பண்ணும் பொழுது நமக்கு பெரிய மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா கடந்த காலங்களில் நீங்கள் நிறைய சங்கடங்களை சந்திச்சு வந்தீங்க. அஷ்டமத்து த சனியில் பெரிய பாடுபட்டீங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகளை சந்தித்து சந்திச்சுட்டு ஒரு விரக்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் இப்பொழுது சப்போர்ட் பண்ணுறாருங்க. ஃபஸ்ட்டு உங்கள் மனசை தெளிவாக வச்சுக்கிறவர் யாருன்னு பார்த்தாலே உங்கள் ராசிநாதன் தான். எந்த ராசிக்கா இருந்தாலும் சந்திரன் சரியாக இருந்தால்தான், என்ன வகையில் அவங்க நன்மையே இருந்தாலும் சந்திரன் சரியாக இருந்தால்தான் அவங்க மன திருப்தியாக இருக்க முடியும். அதனால சந்திரன் உங்கள் ராசிநாதன் இப்போ உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காரு. மனசுல இருந்து வந்த பிரச்சனைகள் தீந்துரும், ஒரு தைரியம் கிடைக்கும். மனசுக்குள்ள கசப்பா இருந்த அனுபவங்கள் கூட உங்களை விட்டு விலகிறதுக்கான சூழ்நிலையை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்குறாரு. அப்போ பார்க்கும்பொழுது சாதகமான சூழ்நிலையை இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அமையுதுங்க. இதனால இனி வரக்கூடிய காலங்கள் கூட எப்படி நம்ம வாழணுன்ற பிளானிங் இப்போ உங்களுக்கு தெரியும்.
திட்டமிடல் சரியாக அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். மனசளவில் இது நாள் வரைக்கும் கஷ்டம் இருந்தாலும் மனதிலேயே ஒரு மகிழ்ச்சி ஃபஸ்ட்டு ஏற்படும். குடும்பத்திலையும் நல்லபடியாக இருக்கும், உறவுகளிடையேயும் இருக்கும், வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் உங்களுக்கு ஓரளவுக்கு மனசுக்குள்ளே ரிலாக்ஸ் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையாக இந்த காலம் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று தாங்க இப்போ கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது. செவ்வாய் கிரகம் உங்களுக்கு சரியில்லைங்க. இதனால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு கோபம் வர சூழ்நிலை ஏற்படும். கோபங்கிறது உடல் ரீதியான பிரச்சனைகளும் வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ஏன்னா ரொம்ப பதட்டப்படுறது, ரொம்ப படபடப்பாகக்கூடியவர்களாக இப்போ நீங்கள் மாறக்கூடிய அம்சத்தில் இருக்கிறீங்க. இதை நீங்கள் குறைச்சி தாங்க ஆகணும். ஏன்னா தெரியுது நமக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த நேரம் இப்படி இருக்குன்னும் பொழுது கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடு செயல்படணும். எந்த பிரச்சனையும் பெரிய பிரச்சனை இல்லைங்கிறதுல உறுதியாக நீங்கள் நம்பணும். எதை எடுத்தாலும் பார்த்து பயப்படுறது, இது நடந்துருமோ அது நடந்துருமோன்னு அந்த படபடப்பு, கோபம், டென்ஷன் இதெல்லாம் ஏற்றும் பொழுது சுகர் பிரச்சனை ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு அது அதிகமாக போகும், பிளட் ப்ரெஷர் அதிகமாகும், தேவையில்லாத மனக்கசப்புகளை இன்னும் மனசு வந்து பலகீனம் அடையக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதனால் செவ்வாய் கொஞ்சம் இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் உஷாராக இருந்தால் மட்டும் போதும். உடல்நிலையை பார்த்துக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. அலட்சியப்படுத்தக்கூடாதுங்க. உடம்பு ஏதாவது பிரச்சனை இருக்குது, மனசுக்குள்ளே ஏதாவது டென்ஷனு, தலை சுற்றுது, அது மாதிரி இருக்குதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். ஓரளவுக்கு உங்களையே நீங்கள் சமாதானப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. அதே போல் இடம் வாங்குறது, இப்போ நான் வந்து வாங்கலான்னு இருக்கிறேன் அப்படின்றத கொஞ்சம் தவிர்ப்பு நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் செவ்வாய் கொஞ்சம் அப்படி இருக்கும் பொழுது வீண் விரயங்களோ இல்லை வந்து வில்லங்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இடத்தையோ வீட்டையோ நீங்கள் வாங்கக்கூடிய அம்சம் ஏற்பட்டுடும். அதனால கொஞ்சம் இந்த காலத்துக்கு கொஞ்சம், ஏன்னா செவ்வாய் வந்து நீண்ட நாட்களுக்கு இந்த மாதிரி இருக்காது, குறிப்பிட்ட காலங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதன் பிறகு உங்கள் செயல்பாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது அது வெற்றிகரமாக அமைஞ்சிரும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மிக மிக கவனத்தோடு போகணுங்க. ஏன்னா எதிர்க்க வரவங்க எப்படி வருவாங்க நிச்சயமாக நாம் சொல்லவே முடியாது. நீங்கள் என்னத்தான் பார்த்து பொ ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் போனாலும் எதிர்க்க வரக்கூடியவங்களுக்கு எந்த நேரத்தில் எப்படி வருவாங்க, நமக்குன்னே வருவாங்களான்னு தெரியாத அளவுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக போங்க. அதே போல் சில விஷயங்களை வந்து இறைவனிடம் சொல்லிட்டு கிளம்புங்க. வண்டி எடுக்கும் பொழுது குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். இல்லை வந்து செவ்வாய்க்கே நீங்கள் செவ்வாய்க்கிழமையில தீபம் போட்டுட்டு வாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தவிர்த்துக்கலாம். அதே போல் குரு பகவானை பார்க்கும் பொழுது உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்து பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பல சங்கடங்களை தீர்க்கிறாருங்க. இதுவே உங்களுக்கு பலம்தான். ஏன்னா குரு பகவான சப்போர்ட்டு, உங்கள் ராசிநாதன் சப்போர்ட்டு, அதே போல் சூரிய பகவான் சப்போர்ட்டு. இப்போ எந்த கிரகம் இந்த செவ்வாய் கொஞ்சம் சரியில்லைன்னா கூட இவங்கெல்லாம் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. அப்படியே இருந்தாலும் அது பெரிய பிரச்சனைகளாக ஆகாது. அந்த காலத்தை எளிமையாக கடக்கக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் இப்போ உங்களுக்கு கொடுப்பார். அதே போல் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்களும் தீரும், முன்னேற்றம் ஏற்படும். லாபஸ்தானத்துக்கு வரக்கூடியதால் லாபம் பல மடங்கு பெருகுங்க.
வேலையை செய்யக்கூடியவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். உன்னதமான அவங்க பேரில் இருக்கக்கூடிய நம்பிக்கை ஏற்படும். உங்கள் பேரில் நிறைய நம்பிக்கை, வேலையை கொடுத்தா கரெக்டாக செய்யக்கூடிய ஆளுன்னா உங்களை தான் கை காமிப்பாங்க. அந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடத்தில் குரு பகவான் இருக்கார். அதே போல் திருமண யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தி எப்படி இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா போதும். இருந்தாலும் தொண்ணூறு பர்சன்ட் திருமணம் ஆகக்கூடியவர்களாகத்தான் இருப்பீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல வரன் கிடைக்கக்கூடிய அம்சத்துக்கு வந்தாச்சு. நல்ல மாற்றம் ஏற்படும். தொழில் சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று, வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக போகணும். சில விஷயங்களை நாம் காது கொடுத்து கேட்காம இருக்கிறதும் நல்லது. அதே போல் சில விஷயங்களை நம் வாய் விட்டு சொல்லாமல் இருப்பதும் நல்லது. அதுதாங்க இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. நீங்கள் ஏதாவது தொழில் முயற்சி பண்ணுறதாக இருந்தாலோ, திருமணத்திற்கு பெண் பார்ப்பதோ, வரன் பார்ப்பதோ, இல்லை ஆண் பார்ப்பதோ இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் வெளியே சொல்லாதீங்க. எதுவாக இருந்தாலும் முடிவு முடிவுக்கு வந்த பிறகு, வெற்றி அடைஞ்ச பிறகு, அதன் பிறகு சொல்லுங்கள். ஏன்னா காரிய தடைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதனால் எதையாவது ஒன்று தடுத்து விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மறுபடி மறுபடி நம்ம தேடுதல் செய்யும் பொழுது நமக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு சோர்வு வந்துடும், தைரியம் இருக்காது, பலகீனம் வந்துடும். அந்த பலகீனத்திற்கெல்லாம் இடம் கொடுக்காம இருக்கணும்னா நாம் ஃபஸ்ட்டு வாயை விட்டு எந்த ரகசியங்களையும் சொல்லக்கூடாது. தொழிலை பற்றி முக்கியமாக சொல்லாதீங்க, வருமானத்தை பற்றி சொல்லாதீங்க. சில விஷயங்களை ரகசியமாக பாதுகாத்தால் தாங்க வெற்றின்ற பாதையை நாம் எளிமையாக அடைய முடியும். சனி பகவான் வக்ரச்சனியாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை சுமை அதிகரிக்கும். ஆனால் அதே அளவிற்கு வருமானமும் ஏற்படும். ஒரு வேலை வந்து இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு செய்கிற வேலை பல மணி நேரம் செய்கிற மாதிரி இருந்தாலும் அதில் வந்து உங்களுக்கு லாபகரமாகத்தான் இருக்குது. ஆனால் வேலை சுமை அதிகரிக்கும் பொழுது மனசுக்குள்ளே ஒரு டயர்டை வர்றது, சோர்வாக இருக்கிறது, அந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படுதுங்க. அதனால சனி பகவான் இந்த மாதிரியான அமைப்பில் தான் இருக்கார். ஆனால் தேக ஆரோக்கியமும் ஆயுள் தீர்க்கத்தையும் கொடுக்கிறாரு. அதே போல் கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவான் அருளே புரிகிறார் இந்த காலகட்டம். அவர் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுதுங்க. என்ன ஒன்று, உறவினர்களிடையோ க நட்பு நட்பாக இருக்கக்கூட இருக்கவங்களோ குடும்பத்திலேயோ நீங்கள் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசணும். டக்குன்னு ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லிட்டீங்கன்னா அதை பிடிச்சிக்குவாங்க. அதை பிடிச்சிக்கிட்டு திருப்பி திருப்பி உங்களை போட்டு கஷ்டப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால் ஏதாவது ஒன்று பேசுகிறாங்கன்னா சில நேரங்களில் அமைதி காப்பது ரொம்ப நல்லது. இல்லை பேச வேண்டியதை மட்டும் பேசுங்க. விளையாட்டாக பேசுகிறதோ, நான் ஜாலிக்கு தாங்க பேசினேன், அவங்க தப்பாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்லாம் நம்ம சொன்னாலும் அந்த சொன்ன வார்த்தையை அவங்க எதை வேணாலும் எடுத்துக்கக்கூடிய அம்சத்தில் இருக்குது. சனி பகவான் அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் பேசுறது நல்லதுங்க. தேவையில்லாத வார்த்தைகளையோ வீண் விவாதங்களையோ தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே போல் குடும்பத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குறாரு, ஒற்றுமையை கொடுக்குறாரு. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளுக்கெல்லாம் வந்து இப்போ வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறார் சனி பகவான். அந்த அம்சத்தையும் கொடுக்குறார். ஏன்னா கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை போட்டு பெரிய அளவுக்கு பேசாமல் கொள்ளாமலாம் இருந்தவங்க கூட இப்போ வந்து சாதாரணமாக இயல்பாக பேசி அவங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குதுங்க. குடும்பத்தில் ஒரு நல்ல மாற்றம், ஒற்றுமை கிடைக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும் பொழுது குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. ஒருத்தவங்க தோத்தாதான் அந்த குடும்பமே பலகீனம் அடையும். ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பத் தலைவர் ஜெயிக்கிறாங்கன்னும் பொழுது, இல்லை தலைவியாக இருக்கிறவங்க அதை ஜெயிக்கிறாங்கன்னும் பொழுது அந்த இடத்தில் ஒரு சந்தோஷம், நிறைவான வாழ்க்கைக்கு, எதிர்காலத்திற்கு அவங்களுக்கு ஒரு மன திருப்தி ஏற்படும். அதுதான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. இந்த காலகட்டம் அற்புதமாக தான் இருக்குது. அதே போல் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு சமமான நிலையில் இருக்காங்க. அதாவது மேல் நோக்கியும் போகலை, கீழிறங்கியும் வரலை. ஆனால் புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். பொருளாதாரத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஏதாவது கொடுத்துட்டு நாளைக்கு கொடுத்துருவாங்க ஒரு நம்பிக்கையின் பேரில் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி வரலன்னா அதோட விளைவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடியவர்களாக மாறிடுவீங்க. அதனால் கொஞ்சம் கவனத்தோட குடுக்கல் வாங்கல் விஷயமும் வாக்குறுதிகளை எங்கேயும் கொடுக்காதீங்க. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடிய சூழ்நிலையில் இருக்காதீங்க. இது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கிடையாது. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து நீங்கள் மாட்டிக்கக்கூடிய விஷயமாக ராகு பகவான் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறார். அதே போல் மனதிற்குள் தேவையில்லாத ஆசைகளை கொடுக்குறார். வீண் விரயம் ஏதாவது ஒரு விதத்தில் ஏற்படுத்துகிறார். பொருள் ஆடம்பர செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை, இல்லை வீட்டுக்கு தேவையானது ஏதோ வாங்குறேன்னு எங்கேயா வெளியூர் பயணங்கள் அதிகமாக போகிறது, ஊர் சுற்றணுன்றது, அந்த மாதிரியான எண்ணங்களை இப்போ உங்களுக்கு ராகு பகவான் ஆசையை தூண்டி விடுறார். அது இதை மாதிரி இருந்தால் கூட பொருளாதார ரீதியாக போயிடும். சில நேரங்களில் நாம் தவறான செயல்களை ஈடுபட செய்யவும் செஞ்சிருவார். அது நம் குடும்பத்திற்கே சூழ்நிலை வந்து அந்த குடும்ப உறவினர்களே உங்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பாக மாறிடும். அதனால் பேரை கெடுத்துக்காமல் இருக்கக்கூடிய அமைப்பை பார்த்துக்கணும். ஏன்னா ராகு பகவான்றவர் நம்மளுக்கு வந்து எப்பொழுதும் ஒரு ஒரு மாதிரி பதட்டத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அதனால கவனம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கேது பகவானால் பார்க்கும்பொழுது அரசாங்கத்தின் உதவி ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். அலைச்சலாக இருந்தாலும் அது கிடைக்கும். கிடைக்காதுன்ற மாதிரி இல்லாமல் கிடைக்குன்ற மாதிரி இருக்குது இப்போ. அதே போல் எதிரிகள் தொல்லை குறைவதற்கான வாய்ப்பையும் கேது பகவான் கொடுக்குறார். புதிய எதிரிகள் உருவாக மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் உங்களை பார்த்து பொறாமைப்படுறவங்க, எண்ணம் வந்து எரிச்சலாக இருக்கிறவங்க, உங்களை உங்களோட வளர்ச்சியை பார்த்து எரிச்சல் அடையிறவங்களாம் கூட இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடங்கி உங்ககிட்ட சமாதானமாக ஒன்று போவாங்க. இல்லைன்னா உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிரும்.
அதனால் இதுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லாத மாதிரி கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் நிலையில தான் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அம்சமான இடத்துல தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் நிதானமும் அமைதியோடு எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக கையாண்டிங்கன்னா உங்களால் முடியாத எதுவுமே கிடையாதுங்க. கடகராசிக்கு இப்போ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம்தான். எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்னு இப்போ யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல தீர்க்கமான முடிவும் சந்தோஷமான வாழ்க்கைக்கு எதிர்காலமும் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது உடம்பு ரீதியான பிரச்சனை, ஒரு சில விஷயங்கள் ரகசியமாக இருக்கிறது, அது மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். பெண் தெய்வ வழிபாடு, அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, காளியாக இருந்தாலும் சரி, துர்க்கையாக இருந்தாலும் சரி, எந்த வித அங்காள பரமேஸ்வரி எந்த தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக வெற்றி மேல் வெற்றி உறுதியாக கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையுங்க.